இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து புதன்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் நாட்டு மாடுங்க, எச்சப் மாடு, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து சேரும். நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து நாட்டு மாடுங்க, எச்சப் மாடு, ஜெர்சி மாடுங்க தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணா பாருங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஸோ அப்படியே வந்து என்ன ரேட்டுக்கு வந்து போதும் அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் இங்கே வந்து ஒரு ஜோடி வந்து வளர்ப்பு கன்று வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் பால் குடிக்கிற கன்று தான் அது கொண்டு வந்திருக்காங்க. நான் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தெரியுது. ரெண்டுமே வந்து காளை கன்று தான். எல்லாம் எத்தனை மாதம் ஆகுது கண்ணுக்கு? நாலஞ்சு மாதம் தான். ஸோ ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வந்து ஆகுன்றாங்க. நல்லா இருக்கு, ரெண்டும் காளை கன்று தான். எவ்வளோ நான் சொன்னீங்க இதை? ஜோடி பதினஞ்சு. ஏதாவது பேசினா கம்மி பண்ணி கொடுப்பீங்க. ஆ, இது வந்து பாருங்க, நல்லா நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. இது ஒன்னே ஏழு அந்த ரேஞ்சில் வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி, காளை கண்ணு தான். நல்லா இது வந்து பெரிய கிடாரியா இருக்கு. நல்லா வந்து ஹைட்டு லென்த்து. கேட்ட பாப்பா என்ன சொல்றாங்கன்னுட்டு. நல்லா வந்து ஹைட்டு லென்த் இருக்கு பாருங்க, கிடாரி தான். ஏன்னா பல்லு வச்சிருச்சனா இல்ல பல்லு வைக்கல?
இன்னும் பல்லு வைக்கலாங்க.
ரன்னிங் ஓடுன்றீங்களா?
ரன்னிங்ல இருந்தது தான்.
ஆஹா, எந்த ஊருது?
கண்டுபிடி தெருல போட்டிருக்குங்க. ஒரு ஏழு எட்டு இடத்துல போட்டிருக்காங்க.
ஆஹா
நான் வாங்கிட்டு வந்தது.
ஆ ஆ. இதெல்லாம் வீடியோ தானே இருக்கா?
என்னங்க? ஆ, வீடியோ இருக்கு.
வீடியோ
வாட்ஸ்அப் பண்றோம். யார் வாங்கினாலும் வாட்ஸ்அப் பண்றோம்.
வீடியோ இருக்கு.
வீடியோ இருக்கு.
சரி சரிண்ணா. ஸோ ரன்னிங் கண்ணு தான், வீடியோஸ் வந்து இருக்குன்றாங்க. நான் தெருவில் வந்து போட்ட கண்ணுக்குட்டி தான். என்ன சொல்றாங்க கேட்டு பார்ப்போம். அப்படியே வந்து ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். நான் என்ன விலைன்னு அது சொல்றீங்க?
நான் முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேங்க. அவர் எடுத்ததே முப்பது ரூபா.
ஆ, எடுத்ததே முப்பது ரூபா. சரி சரி சரிண்ணா. ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு வந்து சொல்றாங்க. ரன்னிங் ஓடின வீடியோஸும் வந்து இருக்கான். நான் உங்கள் phone number nine six two six one seven zero five zero five.
Nine six two six one seven zero five zero.
சரி. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க, வீடியோஸ் வந்து இருக்குன்றாங்க.
மான் போன மாதிரி போகுது.
எல்லாம் ஃபுல்லா வந்திருக்கு நாட்டு மாடுங்கெல்லாம். நிறைய வந்து வாணியம்பாடி சைடு அந்த சைடு இருந்தெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் இங்க வந்து ஒரு ஜோடி எருதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எருதா மாடான்னு தெரியல, மாடு தான் இப்போ. நல்லா வந்து இருக்கு பாருங்க, சரியான சைஸ், நல்லா வந்து அருமையா இருக்கு. நல்லா இருக்கு ஜோடி, நல்லா வந்து உடம்பு நல்லா வந்து அருமையா இருக்கு. என்னடா பல்லு வச்சிருக்குது? கடை நல்லா இருக்கு. நல்லா வந்து அருமையான மாடு. எல்லாம் இங்க வந்து ஒரு ஜோடி எருது வந்து சரியா தான் இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க உடம்பு நல்லா வண்டிக்கு வந்து ஆகக்கூடிய எருது. கணக்குட்டி வந்து நல்லா இருக்கு. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து நிறைய வந்து மாடுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, நாட்டு மாடுங்க. எல்லாம் மாடு கண்ணோட இருக்கு, ஓட்டி போறாங்க. இங்க வந்து ஒரு கிடாரி வந்து இருக்கு பாருங்க, இதுவும் வந்து நல்லா இருக்கு. வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து வந்திருக்கு. அங்க வந்து நல்லா வந்து ஹைட்டு லென்த்தா வந்து ஒரு காலக்கண்ணு வந்து இருக்கு. நல்லா வந்து லென்த்து நல்லா வந்து ஹைட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து தெருவுல வந்து போட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்தாலே தெரியுது போட்டு இருக்காங்க. ஏதாவது பல்லு வச்சுச்சானா?
ரெண்டு ப இப்போதான் வைக்குதாப்பா. ரெண்டு பல்
ஏ தெருவில் போட்டு இருக்கிறதா இல்ல?
தெருவில் போட்டுதான் இருந்தான்.
ஆ
அது சரி போட்டு சேவை வச்சுட்டு சேவை வச்சுட்டு பொட்டை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு
ஆஹா சரி சரிண்ணா. தெருவில் வந்து போட்ட எருதுதான் நல்லா இருக்கு.
அப்படியே ஒரு ரேடியோ குறைச்சின்னு வருதாப்பா.
ஆஹா
கொஞ்சம் பிரச்சனை
ஆ ஓரளவுக்கு போதா, நினைச்ச மாதிரி போதா?
கண்டிப்பா. அது அந்த வீடியோ கூட உனக்கு
ஆ
யார் சைட்லேயே இருக்குது அது.
ஆ ஸோ தெருவில் வந்து போட்ட எருது தான் நல்லா வந்து அருமையா இருக்கு எருது. நல்லா ஹைட்டு லென்த் எல்லாம்.
ஆறு தீத்திரிப்பேட்டில் நாலு சில்லற, தர்மத்தோப்பில் அஞ்சு சில்லற,
ஆ ஆ ஆ பரவாயில்ல. எந்த ஊருதுடா?
இங்கே தான் பட்டன் தெரியும்.
ஸோ தெருவில் வந்து போட்ட எருது தான். இங்க ரீடிங்லாம் வந்து நல்லாவே வந்து போதுன்றாங்க. இது வந்து அவசரத்துக்காக வந்து விற்கிறாங்க. என்ன விலைண்ணா சொன்னீங்க? என்ன விலை சொல்றீங்க?
நான் வாங்கினது முப்பத்தஞ்சு.
வாங்குறது முப்பத்தி அஞ்சு. ஆஹா, இப்போ நீங்க சொல்றது
சொல்றதுன்னா அது கூட ஒரு எதாவது சேர்த்து சொல்லலாம்.
ஏதோ ஒரு அஞ்சு, அந்த அஞ்சு தான். ஸோ வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. அதுல ஒரு ஏதோ ஒரு அஞ்சாயிரம் சேர்த்து இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்களாம். எப்படியும் ஒரு நாற்பது பக்கம் விலை வந்து இது ரெண்டு பல்லு வந்து போட்டுடுச்சானா நல்லா இருக்கு. ஸோ இவரோட போன் நம்பர் வந்து வாங்கி தரேன், வேணும்னா நீங்க வந்து வாங்கிக்கோங்க. தெருவில் வந்து போட்டதான் வீடியோஸ் வந்து இருக்குன்றாங்க. ஸோ அப்படி இருந்தா அவங்க வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. நல்லா வந்து ரீடிங்லாம் வந்து போதுன்றாங்க. ஸோ எருதம் வந்து நல்லா இருக்கு. நல்லா பார்த்தா உங்களுக்கு வந்து தெரியும். நல்லா வந்து ஐடி லென்த்து நல்லா வந்து அருமையா இருக்கு. நான் உங்க போன் நம்பர்னா phone number nine seven eight seven double zero
Seven five
seven five nine four. சரி, ஸோ வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பார்க்குறதுனா விசாரிச்சு பாருங்க. ஸோ எருதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அருமையாக தான் இருக்கு. இதெல்லாம் சொல்றாங்கன்னா ஏன்னா ரன்னிங் வந்து போதும், அதனால தான் வந்து அந்த வேலை வந்து சொல்றாங்க. இல்லை இங்கே வந்து எல்லாம் வந்து ஒரு மாடு ஒன்று இருக்கு, ஒரு கெடாரி ஒன்று இருக்கு. எவ்வளோண்ணா அந்த கிடாரி? இது இது
இதா இருபத்தி மூணு சொல்றேன் நான்.
இருபத்தி மூணு. எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து காலக்கண்ணு தான் இது. அந்த சைடு இருக்கிறது கொஞ்சம் சின்னசா இருக்கு. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் நீங்க வந்து மாற்றம்பள்ளி, வாணியம்பாடி சந்தையில இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து கணுக்குட்டிங்க வந்து பார்க்கலாம், மாடுங்க கணுக்குட்டிங்க. அதே வந்து இந்த கிருஷ்ணகிரி சைடு வந்து இந்த மாதிரி வந்து பார்க்க முடியாது. இது இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தான் இந்த மார்க்கெட் வந்து கொண்டு வராங்க. அதே குந்தாரப்பள்ளிக்கெல்லாம் போனீங்கன்னா எப்பயாச்சும் ஒன்று தான் இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி கலர்ல. இது வந்து நல்லா இருக்கு கிடாரி. அதுதான் அந்த சைடு இருக்குது கிடாரி போல. இது வந்து காலாக்கண்ணு. எவ்வளோ நான் சொன்னீங்க? முப்பது. எந்த ஊருதுண்ணா?
இருபத்தி ஏழா கொடுத்து
நாட்டரம்பள்ளி. அதுவும் உங்களுதேவா? அதுவும் உங்களுதா? ஆமாண்டா. ஸோ நாட்டரம்பள்ளி கண்ட முப்பது சொல்றாங்க. ஃபைனலாக ஒரு இருபத்தி ஏழு வந்தா கொடுத்துறேன்றாங்க. நல்லா இருக்கு.
எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். நல்லா இது வந்து பாருங்க, நல்லா உடம்பு. கிடாரி கண்ணு தான், நல்லா இருக்கு, நல்லா உடம்பு. நல்லா மூணு கலர்ல வந்து மிக்சிங் இருக்கு, ரெட்டு, பிளாக், ஒயிட்டு. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய கிடாரி தான். எல்லாம் ரெண்டும் வந்து ஒரே கலர்ல வந்து தெரியுது பார்க்க. நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க. எல்லாம் உடம்பு இருக்கு. அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடு விலை வந்து கண்டிப்பாக வந்து இறங்கி இருக்கு. ஏன்னா வந்து கணக்குட்டிங்க விலை வந்து அப்படியே தான் இருக்கு. அதுங்கெல்லாம் வந்து என்ன ரேட்டுக்கு வந்து போச்சோ அதே விலைக்கு தான் வந்து போயிட்டு இருக்கு. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் வந்து கிடையாது. சின்ன கணக்குட்டி எடுத்தாங்களாம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வந்து போயிட்டு இருக்கு. இதுங்கெல்லாம் வந்து பாருங்க, அதாவது ஹெச்எப் குட்டிங்க தான், கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டிங்க. எல்லாம் கொஞ்சம் எல்லாம் உடம்பு நல்லா குட்டிங்க. இதுங்கெல்லாம் வந்து நல்லா பிரீடு. இதுங்கெல்லாம் வந்து கேட்டோம்னா எப்படியும் வந்து ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே தான் வந்து போகும் இந்த குட்டியெல்லாம். அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். இது என்ன விலைண்ணா? இது என்ன விலைண்ணா? இது இது முப்பத்தி ஆறு. இதெல்லாம் எந்த ஒரு குட்டினா?
நல்லா சிந்தாமணி குட்டி.
சிந்தாமணி குட்டி தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு குட்டி வந்து நல்ல ப்ரீட்ல வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் வந்து ஹெச்எப் குட்டிங்க தான். எல்லாம் வந்து அருமையான கலர்ல வந்து இருக்கு ஒவ்வொன்றும். இதுங்க எல்லாமே சிந்தாமணி குட்டி தானா? நீங்க எந்த ஊர்னா?
பையூர்.
பையூர் மாட்டை வியாபாரிங்க. சரி சரிண்ணா. இப்போ இதெல்லாம் பருவத்துக்கு வர ஸ்டேஜ் ஆனா அது?
ஒரு மாசத்துக்குள்ள. இப்போ அது என்ன ரேட்னு வருது பருவத்துக்குற ஸ்டேஜ்?
அது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வரலாம்.
முப்பத்தஞ்சுக்கு மேலே. ஆ சரி சரி. ஸோ அது பருவத்துக்குற ஸ்டேஜ் நீங்கள் வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ள சனிக்கு ஊசி போடலாம். ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரும்ன்றாங்க. இன்னும் வந்து பல்லு வந்து போட கிடையாது. எல்லாம் வந்து அருமையான குட்டிங்க. எல்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப் ஜெர்சி குட்டிங்க வந்து கிடாரிங்க வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸு, பருவத்துக்குற ஸ்டேஜ் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். இது ரெண்டுமே வந்து பாருங்க நல்லா இருக்கு. கலரு நல்லா இருக்கு, கொஞ்சம் மீடியம் சைஸ் நல்லா. அது வந்து நல்லா வந்து ஹைட்டு லென்த் இருக்கு. எவ்வளோண்ணா இது? அது இது
இதானா ஒன்று முப்பது.
முப்பது. இது
எல்லாம் அவ்வளோதான் ரேட் அதுதான் சொல்லு.
முப்பது. ஒவ்வொன்றும் முப்பதாயிரம்.
காசு பத்து ரூபா கொடுத்துட்டு கேளுங்க என்ன ரேட்.